அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இப்போது நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் எல்லாரும் சிலர் பார்த்துருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறையா மீடியாவில், அதாவது நம்ம பார்க்குறோம் இல்லையா, டிவி சேனல், நியூஸ் சேனல்ஸ், இதிலலாம் பெருசாக இது பற்றி பெருசாக வந்ததாக நான் பார்க்கல. ஒரு நீங்கள் பார்த்துருக்கலாம். அதனால் அப்படி ஐயோ, நான் நடந்திருக்கு நான் பார்த்தேன். பெங்களூரில் ஒரு ஒரு ஆண்மகன் அத்துல் அப்படின்ற ஒரு ஒரு வீடியோ போட்டுட்டு தற்கொலை பண்ணியிருப்பார். தற்கொலை எதற்குமே தீர்வாகாது. அதில் மிக துல்லியமாக தெளிவாக இருங்க. ஆனாலும் அவர் அந்த தற்கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் சொல்லியிருப்பார். தொண்ணூறு நிமிட காணொலி இருக்கும், இருபத்தி நாலு பக்கங்கள் உரியது, என்னென்ன பிரச்சனை, என்ன எதனால் இந்த முடிவு எடுத்தேன்னு. எந்த பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வாகாது. ஆனாலும் அவர் சொன்னதில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நிச்சயமாக பெண்களுக்காக போராடணும், பெண்கள் பாதிக்கக்கூடாது, அதெல்லாம் சரிதான். ஆனால் இன்றைக்கி கிடைக்கிற அந்த exposure, social media exposure and ஒரு சமத்துவமின்மை இல்லை அப்படின்னாலும், ஆனாலும் ஒரு பெண்ணுக்கும் என்ன வாய்ஸ் கொடுக்கறது இருக்குது. இதே ஒரு பொண் பெண் இப்படி ஒரு வீடியோ விட்டு பண்ணியிருந்தாங்கன்னா இதை இந்நேரம் டிபேட் ஆக்கி ஒரு வாரம் பண்ணி அது பெரிய டிபேட் ஆக்கியிருப்பாங்க, எல்லாரும் பேசிக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அது டிபேட்டாகவே இல்லை. அதுவும் தமிழ் நியூஸ் சேனல்ஸ்லாம் டிபேட்டே இல்லை. ஒரு ஆணுக்கு பிரச்சனை, ஒரே பெண்ணுக்கு பிரச்சனைனா கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. அது நேற்று வைக்கம் போராட்டத்தை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நடந்தது இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு, அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பற்றி பேசவே மாட்டுறாங்க. அன் பெண்களுக்கு பாதுகாப்புக்காக இயற்றப்பட்ட சட்டங்களை அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் இல்லை பெண்களுமே கொஞ்சம் தவறாகவும் ப்ளஸ் புரிதல் இல்லாமல் உணர்ச்சி வசப்பட்டு பண்ணிடுறாங்க சிலர். ஆமாம், ஒருத்தவங்களுக்கு அநீதி இழைக்கப்படுது, ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்படுது, அதனால் அவங்க ஏதோ ஒரு அவங்களுக்கு ஒரு நடந்துடுச்சுன்னா கொஞ்சமாச்சும் ஒரு நியாயமாக விசாரிக்கலாம். இப்போ அவரோட கேஸில் பார்த்தீங்கன்னா அவர் மேலே அவங்க அவங்களோட மனைவி, முன்னாள் மனைவி கம்ப்ளைண்ட் கொடுக்கறது எல்லாத்தையுமே உடனே வழக்காக பதிஞ்சிடுறாங்க. ஆனால் உண்மை நம்ம இதில் என்ன பிரச்சனைனா, வழக்காக பதிஞ்சிட்டா அவங்க தான் நிரூபிக்கணும். சில வழக்குகளை வந்து இப்போ யார் நம்ம மேலே கொடுக்குறாங்களோ அவங்க தான் நிரூபிக்கணும். ஆனால் அவங்க நிரூபிக்கிறாங்கன்றதுக்காகவே நம்ம போய் ஆஜராகிட்டே இருக்கணும். குற்றம் சுமத்தப்பட்டவர் அப்படின்றத நம்ம போய் ஆஜராகிட்டே இருக்கணும். அவங்க வராமல் இருந்தாலும் அவங்கள கட்டாயப்படுத்த முடியாது. கேட்டால் அது ஒரு சைடில் என்ன ஆகிடுதுன்னா, அது வந்து அவங்க சாட்சி மட்டும்தான், அவங்க வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க அவங்க மேலே கம்ப்ளைண்ட், அவங்க சாட்சி தான், அரசாங்கம் தான் ஆப்போசிட்டுன்ற மாதிரி ஆகும். ஸோ இதெல்லாம் கொஞ்சமாச்சும் இந்த பதவியில் இருக்கிறவங்களாச்சும் புரிஞ்சுக்கணும். மறு ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா ரொம்ப கூப்பிட்டு விசாரிக்கணும். எப் அட்லீஸ்ட் அந்த வழக்கு பதியறதுக்கு முன்னாடி ஒரு முதன்மையை மாதிரி இதனால் இந்த பிரச்சனைன்ற மாதிரி முதன்மையான ஒரு ஒரு விசாரணையாச்சும் பண்ணிட்டு போடணும். சொல்லிட்டாங்க நான் பண்ணிட்டோம், நீ எதாக இருந்தாலும் போய் தி நீதிமன்றத்தில் பார்த்துக்க போனால், நீதிமன்றத்தில் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் இல்லைங்க, ப பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ இல்லைன்னா ஒரு முப்பது நாளுக்குள்ளே ஒரு தடவையோ போய் ஆஜராகிட்டே இருக்கணும். இதெல்லாம் சாத்தியப்படுமா?
அதுபோக ஒரு ஒரு இது மாதிரி ஏறிடுச்சுனாலே நம்ம தலை தலையை மேலே ஒரு பாரம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பதவியில் இருக்கிறவங்களோ இல்லை உங்களுக்கு அநீதி இழைக்கப்படாமல் பொய் சொல்ல நினைக்கிற பெண்களோ அது ஆண்களோ யாருமே அடுத்தவங்க மேலே பழியை சுமத்திட்டு நம்ம சந்தோஷமாக இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி மட்டும் நினைக்காதீங்க. அவரோட ஆன்மா சாந்தி அடையணும். இது இன்னும் டிபேட் ஆகணும். இன்னுமே சட்டங்களில் சில சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறவங்களுக்கு சில அறிவுரைகள் வரணும். அவங்க புரிஞ்சிக்கணும். ஒரு விஷயத்தை ஒருத்தவங்க மேலே நம்ம திணிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட வாழ்க்கை என்னவாக இருக்கும். இல்லை இன்றைக்கி சூழலுக்கு இருக்குதுங்க. இன்றைக்கி சூழலுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒருத்தவங்க வந்து நம்ம மேலே இது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, என் புருஷன் என்னைய இது பண்ணிட்டாரு, என்கிட்டலாம் பேச மாட்டார், சம்திங் ஏதோ மாதிரி அவங்க ஒரு மாதிரி கொடுக்குறாங்கன்னா இன்றைக்கி நிறைய ஃபோனே இருக்குது, அதுலேயே ஏகப்பட்ட ப்ரூஃப் இருக்குது. நீங்கள் என்ன பேசியிருக்கீங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன பேசியிருக்கோம், எத்தனை கால் அவங்க பண்ணியிருக்காங்க, எத்தனை கால் நம்ம பண்ணியிருக்கோம், எவ்வளோ டியூரேஷன் பேசியிருக்கோம், என்ன மெசேஜ் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் அட்லீஸ்ட் அந்த கேஸ் போடுற அந்த இன்ஸ்பெக்டரோ சப் இன்ஸ்பெக்டரோ அவங்க விசாரிக்கலாம். இல்லை அட்லீஸ்ட் வாங்கியாச்சும் பார்க்கலாம். ஏன்னா உடனே நம்ம உட்காந்து அதை வந்து எல்லாத்தையும் மாற்றிட்டோம், நம்ம ஆன்லைனில் பண்ணிட்டோம், எல்லாத்தையும் மாற்றிட்டோம், டெலீட் பண்ணிட்டோம்னா அது வேறு, டெலீட் ஆகிடுச்சு எதுவுமே இல்லைன்னா அது வேறு. ஆனால் சரியான விசாரணை இல்லாமல் ஈஸியாக ஒரு ஒரு பழியை அந்த சமயத்தில் தீர்த்துடுறோம் அப்படின்ற மாதிரி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் அதிகாரத்தில் இருக்கிறவங்களோ இல்லை பெண்களோ ஆண்களோ அடுத்தவங்க மேலே பழி சுமத்தி அவங்க நிம்மதியை குலைக்கணும்னு மட்டும் பண்ணாதீங்க. நியாயமான விஷயங்களாக இருந்தால் செய்யுங்க. ஆனால் எதற்கும் மனசே மிக சிறந்த சாட்சி. அதனால் மனசாட்சிப்படி நடந்துக்க முயற்சி பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.